வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா நவிக் எம்பிஏ, அப்பா பேர் பெரியசாமி, அம்மா பேர் பூங்கொடி. இருபத்தொம்போது ஆகஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுங்க. ரெண்டு ஐம்பத்தி ஒம்போதுக்கு பிஎம் பிறந்திருக்காரு. பிறந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம். விசாகம் நாலாவது பாதம், விருச்சிகம் ராசி, தனுசு லக்கணங்க. தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், புதன் மூணு சு சுபகிரகம் சேர்ந்து கிட சேர்ந்துருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குங்க தம்பிக்கு. வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. ஸ்பின்னிங் மில்லில் வெள்ளக்குண்டம் சேலத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. இருபத்தையாயிரரூவா சம்பளம். வாழப்பாடிங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து இபியில் இருக்கார். தங்கை வந்து திருமணம் ஆகாதவர். ஹைட்டு ஒன் சிக்ஸ்டி செவனுங்க. சொந்த மாடி வீடு இருக்குது, நாலு வீட்டு மனைகள் இருக்குது. வாடகை வருமானம் வந்து ஒரு பதினையாயிரம் ரூபா இருக்குங்க. எதிர்பார்ப்பு வந்து எதுவும் இல்லைங்க. எனி ஒன் டிகிரி பாப்பா படிச்சிருந்தா போதுங்க. தம்பி பாருங்க. இதுக்கு தகுந்த மேட்சிங்கான உங்ககிட்ட ஜாதகம் இருந்தால் என்னை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. உங்களுக்கு மெத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். ஜாதகம், ஃபோட்டோ எல்லாமே வாட்ஸ்அப் அனுப்பப்படும். எங்கிட்ட வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் வாங்கணுன்னா கண்டிப்பாக பதிவு பண்ணி தான் வாங்கணுங்க. ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, ஜாதி சான்றிதழ், ஏதோ ஒரு அடையாள அட்டை கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த தம்பியோட டீட்டெயில்ஸ் கொடுப்பேன். ஏன்னா தேவையில்லாத மிஸ்யூஸ் ஆகிடக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு. நம்ம நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளோட லிங்கை வந்து ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இது மிகவும் பாதுகாப்பானது. நான் பாதுகாப்பாக தான் என்ன எந்த ப எல்லா பதிவுகளும் வந்து நான் சீக்ரெட்டாக தான் வச்சுக்குவேன். தேவைப்படுறவங்களுக்கு மட்டும்தான் அனுப்பப்படும். வாழ்க வளமுடன்.